الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹ். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள், பிதாக்கள். இந்த சடங்கு சம்பிரதாயங்கள், பிதாக்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது கருணை காட்டக்கூடியவராகவும் இரக்கம் காட்டக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். இந்த உம்மத்தின் மீது அதிகம் நன்மையை, நலவை நாடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா சூரா அத்-தௌபா 128வது வசனத்தில் இதை பற்றி கூறுகிறார். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிலிருந்து இறை தூதர் உங்களுக்காக வந்துவிட்டார். அசீசுன் அலைஹி மா அனித்தும், நீங்கள் கஷ்டப்படுவது அந்த இறை தூதருக்கு சிரமமாக கஷ்டமாக இருக்கிறது. ஹரீசுன் அலைக்கும், உங்களுக்கு நன்மை கிடைப்பது அந்த தூதருக்கு மிகவும் ஆசையாக இருக்கிறது. உங்களுக்கு நன்மை கிடைப்பதை அந்த தூதர் விரும்பக்கூடியவராக இருக்கிறார்கள். பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், முஃமின்கள் மீது இரக்கம் கருணை காட்டக்கூடியவராக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது கொண்டிருக்கக்கூடிய கருணை இரக்க குணம் பற்றி அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே கூறி காட்டுகிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த வழிகாட்டுதல்கள், சுன்னாக்கள் அனைத்தும் இலகுவான முறையில் அமைக்கப்பட்டதாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சிரமத்தை கற்றுத்தரவில்லை, இலகுவான விஷயங்களை கற்றுத்தந்திருக்கிறார்கள். அல்லாஹு தாலா நபியினுடைய சிறப்பை பற்றி சூரா ஆராஃப் 157வது வசனத்தில் கூறுகிறான். அல்லதீன யத்தபிஊன ரசூலன் நபியல் உம்மிய, உம்மி நபியாகிய இந்த நபியை, இந்த இறை தூதரை பின்பற்றக்கூடிய அவர்கள், அல்லதீன யஜிதூனஹு மக்தூபன் இன்தஹும் ஃபித் தௌராத்தி வல் இன்ஜீல், அவர்கள் தங்களுடைய வேதங்களாகிய தௌராத்திலும் இன்ஜீலிலும் நபியை பற்றி எழுதப்பட்டதாக, நபியை பற்றியான செய்தி அவர்கள் காண்கிறார்கள். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த இறை தூதர் அவர்கள் யஅமுருஹும் பில் மஅரூஃப், மக்களுக்கு நன்மையை ஏவுகிறார்கள். வயன்ஹாஹும் அனில் முன்கர், தீமையான காரியங்களை விட்டு மக்களை தடுக்கிறார்கள். வயுஹில்லு லஹுமுத் தய்யிபாத், நல்லவற்றை மக்களுக்கு ஹலாலாக ஆக்குகிறார்கள். வயுஹர்ரிமு அலைஹிமுல் ஹபாயித், அசிங்கமானவைகளை தீயவற்றை மக்களுக்கு ஹராமாக தடை செய்யப்பட்டதாக ஆக்குகிறார்கள். வயதவு அன்ஹும் இஸ்ரஹும், அந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய பாரங்களை அந்த இறை தூதர் அவர்கள் இறக்கி வைக்கிறார்கள். வல் அக்லால் அல்லதி கானத் அலைஹிம், அவர்கள் மீது இருக்கக்கூடிய கடுமையான சட்டங்களையும் விலங்குகளை போன்று இருக்கக்கூடிய விலங்காக இருக்கக்கூடிய கடுமையான சட்டங்களையும் இறக்கி வைக்கக்கூடிய இலகுபடுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். முன் சென்ற சமூக மக்களுக்கு இருந்த கஷ்டமான வணக்கங்களை, கஷ்டமான கட்டளைகளை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லாமல் ஆக்கினார்கள், இலகுபடுத்தப்பட்டதாக ஆக்கினார்கள். அதைத்தான் அல்லாஹு தாலா இங்கு சொல்லி காட்டுகிறான். ஃபல்லதீன ஆமனு பிஹி, அந்த இறை தூதரை நம்பிக்கை கொண்ட மோமினான மக்கள் அஸ்ஸ வ அஸ்ஸரூஹு, அந்த இறை தூதரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்துவார்கள். நபி அவர்கள் எதை கற்றுத்தந்தார்களோ அதை பின்பற்றுவதன் மூலமாக நபியை கண்ணியப்படுத்துவார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிக முக்கியமான ஒரு வசனம். நமது பகுதிகளில், நமது ஊர்களில் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தராத சடங்குகளையும் விழாக்களையும் நபியின் மீது பிரியம் கொள்கிறோம் என்ற அடிப்படையில் என்ன செய்கிறார்கள்? அது தவறு. நபியை கண்ணியப்படுத்துவது என்பது நபி அவர்கள் கற்றுத்தந்த சுன்னாக்களை, கற்றுத்தந்த விஷயங்களை கடைபிடிப்பதாகும். அல்லாஹு தாலா தொடர்ந்து கூறி காட்டுகிறான், மூமினான மக்கள் வ நஸரூஹு, அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி புரிவார்கள். வத்தபஉ நூரல்லதி உன்சில மஅஹு, நபி அவர்களுக்கு இறக்கப்பட்ட, நபி அவர்களுடன் இறக்கப்பட்ட வேதமாகிய பிரகாசமாகிய இந்த வேதத்தை அவர்கள் பின்பற்றுவார்கள். உலாஇக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே கூறி காட்டுகிறான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு இலகுவான விஷயங்களை கற்றுத்தரக்கூடியவராகவும் சிறந்த ஒரு ஆசிரியராகவும் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இன்னல்லாஹ லம் யபஅஸ்னி முஅன்னிதா, அல்லாஹு தஆலா என்னை மக்களுக்கு சிரமத்தை கொடுக்கக்கூடியவராக அனுப்பவில்லை.
வலா முஅன்னித்தன், மக்களுக்கு சிரமமான விஷயங்களை தேடக்கூடியவராகவும், மக்களுக்கு சிரமமான விஷயங்களை கொடுத்து சிரமத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நிலையை தேடிக்கொள்ளக்கூடியவராகவும் அல்லாஹ் என்னை அனுப்பவில்லை. மாறாக வலாக்கின் பஅஸனி முஅல்லிமன் முயஸ்ஸிரா, மாறாக அல்லாஹு தஆலா என்னை சிறந்த ஆசிரியராகவும் மக்களுக்கு இலகுபடுத்தி கொடுக்கக்கூடியவராகவும் அல்லாஹு தஆலா அனுப்பி இருக்கின்றான் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகான ஒரு முறையை கற்றுத் தருகிறார்கள். கஷ்டமான இலகுவான இரண்டு விஷயங்களில் எது இலகுவாக இருக்குமோ அதைத்தான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்வு செய்து நமக்கு கற்றுத் தருகிறார்கள். இமாம் புகாரி ரஹ்மஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், மா ஹுய்யிர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம பைன அம்ரைன், இரண்டு விஷயங்கள் நபி அவர்களிடத்திலே விருப்பமாக கொடுக்கப்படுமையானால் நபி அவர்கள் இல்ல அகத ஐசரஹுமா மாலம் யகுன் இஸ்மன், பாவமாக இல்லாமல் இருக்கும் வரை அந்த ரெண்டு காரியங்களில் எது மிக இலகுவானதாக இருக்குமோ அதை நபி அவர்கள் தேர்வு செய்து கொள்வார்கள், அதை எடுத்துக் கொள்வார்கள். ரெண்டு விஷயங்கள் நபி அவர்களிடத்திலே எது வேண்டுமோ எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கொடுக்கப்படுமையானால் அந்த ரெண்டு விஷயங்களில் எது இலகுவானதாக இருக்குமோ, அல்லாஹுக்கு மாறு செய்யாததாக பாவமான காரியமாக இல்லாமல் இருக்குமோ அதை நபி அவர்கள் இலகுவான அந்த விஷயத்தை தேர்வு செய்து கொள்வார்கள். ஃபஇன்கான இஸ்மன், பாவமான செயலாக இருக்குமையானால் கான அபஅதன் நாசி மின்ஹு, அந்த பாவமான செயலை விட்டும் தூரமாகுவதில், அதை விட்டு விலகிக் கொள்வதில் மக்களில் மிகவும் நபி அவர்கள் தூரமாகக்கூடியவர்களாக இருப்பார்கள். وَمَنْ تَقَمَ رَسُولُ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمْ لِنَفْسِهِ, தனக்கு ஏற்பட்ட ஒரு அநீதத்திற்காக, தனக்கு ஏற்பட்ட பாதிப்பிற்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையும் பழி வாங்கவில்லை. யாராவது ஒருவர் நபி அவர்களுக்கு தீங்கு செய்தால் எனக்கு தீங்கு செய்து விட்டார் என்பதற்காக யாரையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழி வாங்கவில்லை. இல்லா என்றாலும் அன் துன்தஹக ஹுர்மத்துல்லாஹ், அல்லாஹ் புனிதமாக்கி இருக்கக்கூடிய சட்டம் சீர்குலைக்கப்படுமையானால் சீர்குலைத்த அந்த மனிதருக்கு அதற்கான தண்டனையை அல்லாஹ்வுக்காக வேண்டி நிறைவேற்றக்கூடியவர்களாக, பழிவாங்கக்கூடியவர்களாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். தனக்காக, தனக்கு ஏற்பட்ட பாதிப்பிற்காக நபி அவர்கள் யாரையும் தண்டிக்கவில்லை, யாரையும் பழிவாங்கவில்லை. அதே சமயத்தில் அல்லாஹ் புனிதமாக்கிய மார்க்க சட்டங்களை யாராவது சீர்குலைப்பாரையானால் அல்லாஹுக்காக அந்த சீர்குலைத்த மனிதருக்கு தண்டனை வழங்கக்கூடியவராக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மக்கள் மார்க்கத்தின் பெயரால் தங்கள் மீது கஷ்டம் ஏற்படுத்திக் கொள்வதை நபி அவர்கள் விரும்பவில்லை, அதை வெறுத்திருக்கிறார்கள். மார்க்கத்தினுடைய சட்டங்களை, விஷயங்களை, கடமைகளை தன் மீது கஷ்டம் ஏற்படுத்தி செய்வதை நபி அவர்கள் என்ன செய்யவில்லை, விரும்பவில்லை, வெறுத்திருக்கிறார்கள். இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா பதிவு செய்கிறார்கள், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாக, அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் நடக்க முடியாத எலும்புகள் பலவீனம் அடைந்து விட்ட ஒரு மனிதர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், தன்னுடைய பிள்ளைகள், இரு பிள்ளைகளுக்கு மத்தியில் தாங்கிய நிலையில் என்ன செய்கிறார்கள், ஹஜ் செய்வதற்காக செல்கிறார்கள். இந்த நிலையை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள். ரஆ ஷைஹன் யுஹாதா பைன இப்னைஹி, தன்னுடைய இரண்டு ஆண் மகன்களுக்கு மத்தியில் தாங்களாக கையை ஆண் மகன்களுக்கு மேலாக போட்டுக்கொண்டு செல்லக்கூடிய நிலையில் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வயோதிக மனிதரை பார்த்தார்கள். எலும்புகள் எல்லாம் பலவீனமாகிவிட்ட ஒரு மனிதர். நபி அவர்கள் தோழர்களை பார்த்து கேட்டார்கள், மா பாலு ஹாதா, இந்த வயோதிகருடைய நிலை என்ன, ஏன் இவ்வாறு எங்கே செல்கிறார் என்ற அடிப்படையில் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். அதற்கு சஹாபாக்கள் பதில் கூறினார்கள், நகர ஐ யம்ஷிய, நடந்தே ஹஜ் செய்வதாக அவர் என்ன செய்திருக்கிறார், நேர்ச்சை செய்திருக்கிறார் என்பதாக சஹாபாக்கள் பதில் கூறினார்கள். அப்போது அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன்னல்லாஹ அன் தஅதீபி ஹாதா நஃப்ஸஹு லகனியுன். அல்லாஹு தஆலா இந்த வயோதிகர் தன் மீது சிரமத்தை ஏற்படுத்தி தனக்கு கஷ்டத்தை கொடுத்து வேதனையை கொடுத்து செய்யக்கூடிய இந்த வணக்கத்தை விட்டும் அல்லாஹு தஆலா தேவையற்றவனாக இருக்கிறார். நினைத்து பாருங்க, நம்ம ஊர்கள்ல என்ன செய்யறாங்க சில பேரு, நாங்க ஹஜ்ஜுக்கு நடந்து போறோம்னு சொல்லிட்டு அதை என்ன செய்கிறார்கள், மக்களுக்கு மத்தியிலே பேசும் பொருளாக ஆக்குகிறார்கள். அதெல்லாம் கூடாது. தன் மீது ஒரு வணக்கத்தை கஷ்டம் ஏற்படுத்தி செய்வதை அல்லாஹு தஆலா என்ன செய்யவில்லை, விரும்பவில்லை என்பதாக நபி அவர்கள் சொல்லிவிட்டு நேர்ச்சை செய்து கொண்ட அந்த மனிதருக்கு இலகுவான முறையை கற்றுக் கொடுக்கிறார்கள். அமரஹு ஐ ஏற்கப, வாகனத்தில் பயணித்து ஹஜ் செய்ய நபி அவர்கள் என்ன செய்கிறார்கள், கட்டளையிடுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்கம் வணக்க வழிபாடுகள் நமக்கு கடமையாக்கி இருக்கின்றது. எந்த அடிப்படையில் என்று சொன்னால் இலகுவான அடிப்படையில். அதை கஷ்டம் எடுத்து செய்ய வேண்டும், தன்னை வருத்தி கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் கிடையாது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்கம் நமக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய செயல்கள் என்பது அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் கற்றுத்தந்த கட்டளை அடிப்படையில் இருக்க வேண்டும். நபியவர்கள் எவ்வாறு நமக்கு கற்றுத்தந்தார்களோ அதை பின்பற்றி இலகுவான முறையில் செய்யக்கூடிய நிலையில் நாம் வணக்க வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். மாறாக கஷ்டம் ஏற்படுத்தி செய்வது என்பது மார்க்கத்தில் கிடையாது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வணக்க கடமையான வணக்கமாக இருந்தாலும் சரி, சிரமம் ஏற்படக்கூடிய சமயங்களில் அல்லாஹு தாலா அந்த சிரமத்தை போக்கும் விதமாக அந்த வணக்கத்தை இலகுபடுத்தி இருக்கின்றான். தண்ணீர் இல்லை, சிரமமான நிலையாகிவிட்டது, அல்லது தண்ணீரை பயன்படுத்த முடியாத சிரமமான நோய் நமக்கு வந்துவிட்டது, நோய் வந்துவிட்டது என்று சொன்னால் தயமம் செய்து வணக்கத்தை நிறைவேற்றக்கூடிய இலகுவான நிலையை அல்லாஹு தாலா நம்முடைய மார்க்கத்தில் ஏற்படுத்தியிருக்கின்றான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா அனைத்து படைப்புகளையும் படைத்தவனாகிய அல்லாஹு தாலா படைப்புகள் மீது மிகவும் கருணை உள்ளவனாக இருக்கின்றான். எல்லா படைப்புகளையும் விட படைப்புகள் மீது, அவன் படைத்த படைப்புகள் மீது மிகவும் கருணை உள்ளவனாக இருக்கின்றான். அல்லாஹு தாலா சூரா பக்ராவில் கூறுகிறான், யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர், உங்கள் மீது இலகுவானதை அல்லாஹு தாலா நாடுகிறான். வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர், உங்கள் மீது கஷ்டத்தை அல்லாஹு தாலா நாடவில்லை. அவன் கொடுக்கக்கூடிய கடமைகள் எல்லாமே இலகுபடுத்தப்பட்டதாக இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா பதிவு செய்கிறார்கள், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலிலே நுழைகிறார்கள். அங்கு இரண்டு தூண்களுக்கு மத்தியில் ஒரு கயிறு நீட்டமாக கட்டப்பட்டு இருக்கிறது. அதை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்திலே கேட்டார்கள், இந்த கயிறு என்ன, ஏன் இந்த கயிறு கட்டப்பட்டு இருக்கிறது என்பதாக கேட்டார்கள். அப்போது சஹாபாக்கள் கூறினார்கள், இந்த கயிறு ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்காக கட்டப்பட்டு இருக்கிறது. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டிருக்கின்ற போது சோர்வு இடைவெளி ஏற்படுமையானால் இந்த கயிறிலே அவர்கள் என்ன செய்து கொள்வார்கள், அவர்கள் தாங்களாக பிடித்துக் கொண்டு வணக்கத்தை தொடர்வார்கள். இதற்காக இந்த கயிறு கட்டப்பட்டுள்ளது என்பதாக சஹாபாக்கள் பதில் கூறினார்கள். அப்போது அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்திலே கூறினார்கள், லா, கூடாது, இப்படிலாம் செய்வது கூடாது, அந்த கயிற்றை அவிழ்த்து விடுங்கள், இந்த கயிற்றை அப்புறப்படுத்தி விடுங்கள் என்பதாக கூறிவிட்டு சொன்னார்கள். உங்களில் ஒருவர் சுறுசுறுப்பாக இருக்கும்போது தொழட்டும், சுறுசுறுப்பு குறைந்து விட்டது, களைப்பு ஏற்பட்டு விடுமையானால் அவர் உட்கார்ந்து கொள்ளட்டும் என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ், நினைத்து பாருங்கள், நின்று தொழுகிறோம், நமக்கு சுறுசுறுப்பு குறைந்து விட்டது, களைப்பாகிவிட்டது என்று சொன்னால் உட்கார்ந்து தொழலாம். அல்லாஹின் நல்லடியார்களே, உபரியான வணக்கங்களை மார்க்கம் மிக இலகுவானதாக இருக்கிறது. மார்க்கத்தை அல்லாஹு தஆலா இலகுவாக ஆக்கியிருக்கின்றான். அதை அறிந்து கற்று செயல்படும் போது, கற்றுக்கொள்ளாமல் மார்க்கத்தினுடைய சட்ட திட்டங்களை சரியான முறையில் அறிந்து கொள்ளாமல் செய்வோமையானால் சில சமயங்களில் அறியாமையின் அடிப்படை நாம் கஷ்டத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக ஆகிவிடுகிறோம். இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா பதிவு செய்கிறார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இன்ன தீன யுஸ்ருன், நிச்சயமாக இந்த மார்க்கம் மிக மிக எளிதானது, மிக மிக இலகுவானது.
வலை யுஷாத தீன் அஹதுன் இல்லா கலபஹு, யாரும் இந்த மார்க்கத்தில் கஷ்டத்தை ஏற்படுத்திக் கொள்ள மாட்டார். அப்படி ஒருவர் இந்த மார்க்கத்தினுடைய சட்ட திட்டங்களை கஷ்டமாக ஏற்படுத்திக் கொள்வாரேயானால் இந்த மார்க்கம் அவரை மிகைத்துவிடும். இந்த மார்க்கத்தினுடைய சட்டம் அவரை வணக்க வழிபாடுகள் மிகைத்துவிடும். எனவே ஃபசத்திது, செய்யக்கூடிய வணக்கத்தை அதை அழகாக செய்யுங்கள். குறைவாக இருந்தாலும் என்ன செய்யுங்கள், அதை நேர்த்தியாக சரியாக செய்யுங்கள். வகாரிபு, குறைவான அமலாக இருந்தாலும் அந்த அமலை நிலையாக செய்து அதை வைத்து அல்லாஹுவை நீங்கள் என்ன செய்யுங்கள், நெருங்கி செல்லுங்கள். வஅப்ஷிரு, குறைந்த வணக்கமாக இருக்கிறது, அதை நிலையாக செய்து வருகிறீர்கள், சரியாக செய்து வருகிறீர்கள் என்று சொன்னால் அதற்கு கூலி கிடைக்காது என்ற நிலை கொள்ளாமல் அதற்கு அல்லாஹ் கூலி தருவான் என்ற நற்செய்தியை பெற்றுக் கொள்ளுங்கள். வஸ்தஈனு பில் குதுவத்தி வர்ரௌஹத்தி வ ஷைஇன் மினல் துல்ஜா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, காலையில நீங்க வணக்கத்துக்காக நேரத்தை ஒதுக்கி அதுல நீங்கள் என்ன செய்யுங்கள், அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். மாலையிலே வணக்கத்துக்காக நேரத்தை ஒதுக்கி அதிலே நீங்கள் என்ன செய்யுங்கள், அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். இரவிலே ஒரு நேரத்தை ஒதுக்கி வணக்க வழிபாடிலே ஈடுபட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உதவி தேடுங்கள். குறைந்த அமலாக இருந்தாலும் நிலையாக செய்யுங்கள், சரியாக செய்யுங்கள், அதற்கு அல்லாஹ்விடத்திலே கூலி உண்டு என்ற நற்செய்தியை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா சூரத்துல் ஹஜ்ஜிலே கூறுகிறான், வமா ஜஅல அலைக்கும் ஃபித்தீனி மின் ஹரஜ். இந்த மார்க்கத்தில் உங்கள் மீது எந்த சிரமத்தையும் எந்த கஷ்டத்தையும் அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஏற்படுத்தவில்லை. எனவே அல்லாஹு தஆலா சூரத்து தகாபுனிலே கூறுகிறான், ஃபத்தகுல்லாஹ மஸ்ததாஅத்தும், உங்களால் முடிந்த அளவுக்கு அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு விஷயத்தும் நமக்கு முடிந்த அளவுக்கு அல்லாஹ்வை என்ன செய்ய வேண்டும், பயந்து நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஃபைதா அமர்துக்கும் பிஷைஇன், உங்களுக்கு ஒரு விஷயத்தை செய்யுமாறு நான் கட்டளையிட்டால், ஃபஅது மின்ஹு மஸ்ததாஅத்தும், அந்த விஷயத்தை முடிந்த அளவிற்கு செய்வதற்கு நீங்கள் அல்லாஹ்வை என்ன செய்யுங்கள், பயந்து கொள்ளுங்கள், முடிந்த அளவுக்கு அதை நீங்கள் செய்யுங்கள். ஃபஅது மின்ஹு மஸ்ததாஅத்தும், உங்களால் முடிந்த அளவு நான் கட்டளையிட்ட அந்த செயலை செய்யுங்கள். வைதா நஹைத்துக்கும் அன் ஷைஇன், ஒன்றை செய்யக்கூடாது என்று நான் தடுத்து விட்டால், ஃபதஊஹு, அதை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். ஒரு ஏவல், நபியவர்கள் ஏவிய நல்ல காரியங்களை முடிந்த அளவுக்கு செய்ய முயற்சி செய்ய வேண்டும். நபி அவர்கள் தடுத்த தீமையான காரியங்களை முற்றிலுமாக என்ன செய்து விட வேண்டும், முடிந்த அளவுலாம் கிடையாது, முற்றிலுமாக விட்டு விலகிவிட வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்கம் இலகுவாக ஆக்கியிருக்கிறது என்பதை தவறாக விளங்கிக் கொள்ளக்கூடாது. சிலர் என்ன விளங்கி இருக்கிறாங்க, மார்க்கம் இலகுவானது, லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொல்லிட்டோமா சொர்க்கம் போயிடலாம், தொழுக தேவையில்லை, ஜும்மா தொழுகை தொழுதா மட்டும் போதும், பெருநாள் தொழுகை தொழுதால் மட்டும் போதும் என்று தவறாக விளங்கி இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது தவறாகும். ஃபர்தான தொழுகைகளை நாம் தொழ வேண்டும்.
மார்க்கம் இலகுவாக ஆக்கியிருக்கிறது என்ற ஒரு ஆதாரத்தை கூறிக்கொண்டு மார்க்கத்தில் இருக்கக்கூடிய கட்டாய கடமைகளை எல்லாம் அசால்ட்டாக விடுவது, ஒரு அலட்சியமாக எடுத்துக்கொள்வது அல்லாஹ் நல்லடியார்களே தவறாகும். எப்படி மார்க்கத்துல எல்லாத்தையும் அசால்ட்டா எடுத்துக்கொள்ளக்கூடாது, கஷ்டமெடுத்து செய்ய வேண்டும் என்று சிலர்கள் மார்க்கத்தில் இருக்க இலகுவாக்கப்பட்ட வணக்கங்களை செயல்களை கஷ்டமாக்கி கொள்கிறார்களோ, அதே போல மற்றொரு சாரார் என்ன செய்கிறார்கள், மார்க்கம் இலகுவானது என்று சொல்லி மார்க்கத்தில் இருக்கக்கூடிய கடமைகளை செய்யாமல் விட்டு விடுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது தவறான நிலையாகும். மார்க்கத்தில் இருக்கக்கூடிய கடமைகளை நாம் செய்ய வேண்டும். இமாம் திர்மிதி ரஹ்மஹுல்லா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை பதிவு செய்கிறார்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் ஒரு பயணத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடன் இருந்தேன். நபி அவர் ஒரு நாளில் காலை பொழுதிலே நபி அவர்களுக்கு மிக நெருக்கமாக ஃபஸ்பஹது வ நஹ்னு நசீரு, பயணத்தின் போது மிக நெருக்கமான நிலையில் நபி அவர்களுடன் நான் இருந்தேன். அப்போது நபி அவர்களிடத்தில் நான் கேட்டேன், அல்லாஹ்வின் தூதரே, சொர்க்கத்தில் என்னை நுழைவிக்கக்கூடிய, நரகத்தை விட்டும் என்னை தூரமாக்கக்கூடிய செயலை அறிவித்து தாருங்கள் என்று நான் கேட்டேன். அப்போது நபி அவர்கள் சொன்னார்கள், மிக பெரிய மிக மகத்தான ஒரு விஷயத்தை பற்றி என்னிடத்தில் நீங்கள் கேட்டுவிட்டீர்கள். ஆனால் அந்த செயல் என்பது மிக இலகுவானது. அல்லாஹ் யாருக்கு இலகுவாக்கி இருக்கின்றானோ அவருக்கு அது இலகுவானது என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொர்க்கத்திற்கு நுழைவிக்கக்கூடிய, நரகத்தை விட்டும் தூரமாக்கக்கூடிய காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார்கள். அது என்ன? தஅபுதுல்லாஹ் வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ வலா துஷ்ரிக் பிஹி ஷைஆ. அல்லாஹ்வை நீ வணங்குவதாகும், அல்லாஹ்வுக்கு எந்த ஒன்றையும் இணை வைக்காத நிலை. அல்லாஹ் மட்டும்தான் வணங்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு இணையாக மனிதர்களையோ இறந்து விட்டவர்களையோ அல்லது தாயத்து தகடுகளையோ இணை வைப்பான செயல்கள் எதையுமே செய்யக்கூடாது. இரண்டாவதாக நபி அவர்கள் சொன்னார்கள், வ துகீமுஸ் ஸலா, தொழுகை நிலைநாட்டுவது, தொழுகை நிலைநிறுத்த வேண்டும். 5 நேர தொழுகைகளை விடாமல் தொழக்கூடியவராக இருக்க வேண்டும். வ துஅத்திய ஸக்கா, ஜகாத்தை கொடுப்பது. வ தஸூம ரமதான், ரமதான் மாதம் நோன்பு நோற்பது, ஹஜ் செய்வது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்ப நோன்பு காலம் வந்து விட்டால் நோன்பு நோற்பது, விட்டு விட்டு நோன்பு நோற்பதல்ல. நோன்பு வைப்பதற்கான ஆற்றல் இருக்கு என்று சொன்னால் அவர் நோன்பு வைக்க வேண்டும். ஜகாத்து கடமையான செல்வந்தராக இருப்பவர் ஜகாத்தை கொடுக்க வேண்டும். அசால்ட்டாக கொடுக்காமல் இருப்பது தவறு. ஹஜ் கடமையாகிவிட்டது, எல்லா காரணங்களும் சாதகமாக இருக்கிறது என்று சொன்னால் அவர் ஹஜ் செய்ய வேண்டும். ஹஜ் செய்யாமல் தள்ளி போடுவது, ஹஜ் செய்யாமல் இருப்பது செல்வந்தர்கள், அதற்கான தகுதி உள்ளவர்கள் அந்த கடமையை செய்யாமல் விடுவது தவறாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே மார்க்கம் இலகுவானது என்ற ஆதாரத்தை அடிப்படையாக வைத்து மார்க்கத்தில் இருக்கக்கூடிய கடமைகளை விட்டுவிடுவது தவறாகும். மார்க்கத்தில் இருக்கக்கூடிய கடமைகளை செய்ய வேண்டும், இணை வைப்பிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும், தொழுகை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், ரமதான் மாதம் நோன்பு நோற்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், செல்வந்தர்கள் ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவர்களாக, ஹஜ் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா இலகுவான இந்த மார்க்கத்தை படித்து அறிந்து இலகுவாக கடைபிடிக்கக்கூடிய நிலையை எனக்கும் தங்களுக்கும் உதவி செய்து அருள் புரிவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.